Hi students, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் 4 2024. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எனக்கு தெரியும் VAO, JA, typist, steno. ஓகேவா? ஸோ இந்த நாலு போஸ்ட் இருக்குது, எக்ஸ்ட்ரா ஃபாரஸ்ட்டும் இருக்குது. ஓகேவா? ஸோ அது வந்து என்ன ரோல் பண்ண போகுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம், இந்த கவுன்சிலிங் முடித்தா தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ அதை விட்டுட்டு நம்மள பியூராக குரூப் 4 போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு போஸ்ட் தான். ஓகேங்களா? இந்த நாலு போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா students அதிகமாக விரும்புறது எந்த போஸ்ட்டு, ஓகேங்களா? எந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அவங்க எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனலைசிஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே ஓகே students, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட்டு TNPSC group 4 2025 exam வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வருது. ஜூலை 13 வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு ரெடி ஆகிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் போட்டுருக்கோம். All subject test batch join பண்ணால் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இதனுடைய டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு தமிழ் டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணும், ஓகேவா அப்படிங்கிறவங்களும் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கும் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இதனுடைய தமிழ் டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா PDF டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் புக்கு வேணும், சிறப்பு தமிழ் 11th 12th school book இல்லாமல் ஸ்கூல் புக்கு நல்லா ஒன் லைனராக கொஸ்டின் வித் ஆன்சராக கவர் ஆகிருக்கணும் அப்படின்னா நம்ம புக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் என்ன பண்ணலாம், மேற்கொண்டு மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு என்ன பண்ணிக்கலாம், ஹோம் டெலிவரி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய சாம்பிள் பேஜ், சிறப்பு தமிழ் எங்களுடைய புக்கினுடைய சாம்பிள் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக வைக்கிறேன், அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஆல் சப்ஜெக்ட் புக்ஸும் வேணும். ஓகேங்களா? எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், சிறப்பு தமிழ், தமிழ் பொது தமிழ் ஓல்டு புக்கு, பொது தமிழ் நியூ புக்கு, அதேமாதிரி ஆல் சப்ஜெக்ட் பொது அறிவில் ஆல் சப்ஜெக்ட், பொது அறிவில் ஆல் சப்ஜெக்ட்டும் கவர் ஆகிற மாதிரி எல்லாமே எங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், 5 புக்ஸு. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே நல்ல வீட்டுக்கே வந்துடும். ஸோ மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கால் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதனுடைய சாம்பிள் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ VAO first VAO, JA, typist and steno. ஓகேங்களா? ஸோ இந்த 4 போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த 4 போஸ்ட் முடிச்சுட்டு இந்த 4க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்திருக்குது. ஓகேவா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது VAO, JA ஒரே ரேங்காக வரும். இந்த 3 ஓகேங்களா, போஸ்ட் 4 ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரேங்காக. ஓகேங்களா? மூணுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறவங்க இந்த 3 ரேங்காக வந்திருக்கும். ஓகேங்களா? இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, ஓகேங்களா, எந்த போஸ்ட்டுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எடுப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ இவங்க டைப்பிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டெனோவாக இருந்தாலும் சரி, அல்லது ரெண்டுமே Typist steno ரெண்டும் முடிச்சவங்களா இருந்தாலும் சரி, ஓகேங்களா, இவங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும், ஓகேங்களா, நம்பர் 1 ப்ரிஃபரன்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா VAO தான்.
ஓகேங்களா? நம்பர் 1 ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா VAO தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாப்பர். ஓகேங்களா? நல்ல டாப்பர் மார்க்காக இருக்குது அப்படின்னா, ஓகேங்களா, ஒரு 178, 179 இந்த மாதிரி டாப்பர் மார்க்கில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த விஏஓக்கு தான் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அவங்க டைப்பிஸ்ட்டோ ஸ்டெனோவோ எடுக்க மாட்டாங்க. ஓகேவா? இதுக்கு தான் வந்து ப்ரிஃபரன்ஸு கொடுப்பாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுப்பாங்கன்னா ஜேஏவுக்கு தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதோட விஏஓட கம்மி. ஓகேங்களா? ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் டாப்பர் தான். ஓகேங்களா? ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் டாப்பர் தான். அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 172 அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பரில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி STENO முடிச்சிருந்தாலும் சரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஓக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க TYPIST முடிஞ்சிருந்தாலும் சரி STENO முடிச்சிருந்தாலும் சரி அவங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஏஓக்கும் ஜேஏவுக்கும் தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இதுதான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது செகண்ட் ப்ரிஃபரன்ஸ். இப்போ தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் இவங்க வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ STENO முடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா TYPIST கொடுப்பாங்களா? இந்த ஜேஏவும் விஏஓவும் கிடைக்கலன்னா TYPIST கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக டைப்பிஸ்ட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. JA விஏஓக்கு ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா TYPIST வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் படிச்சிருப்பாங்க. ப்ளஸ் அதோட வந்து பார்த்தீங்கன்னா STENO ஒரு 2 வருஷம் படிச்சிருப்பாங்க. 4 இயர்ஸ் முடிச்சு படிச்சிருப்பாங்க. STENO படிக்கிறதுக்கு அவங்களுக்கு 4 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க, மணி ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் ஃபெயில் ஆயிருந்தால் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் போயிருக்கும். அப்படிங்கும்போது ஒரு 4 to 5 years வரலுமே STENO முடிக்கிறதுக்கு அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா VAO JAO கிடைக்கலனா அவங்களுடைய அடுத்த ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டெனோவுக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? அவங்களுடைய அடுத்த ப்ரிஃபரன்ஸ் எது இருக்கும்? ஸ்டெனோவுக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக வரும். ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரேங்க் எப்படி வரும்? ஹையாக வரும். ஆனால் டைப்பிஸ்டில் இவங்களுடைய ரேங்க் வந்து அதிகமாக வரும். அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காது. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டில் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காது. ஆனால் ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரேங்க் இருக்கும். அதனால நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா STENO தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸ்டெனோவா டைப்பிஸ்டா அப்படிங்கும்போது கண்டிப்பாக டைப்பிஸ்ட்டுக்கு வரவே மாட்டாங்க, ஸ்டெனோவுக்கு தான் போவாங்க. ஏன்னா ஸ்டெனோவில் அவங்களுக்கு ரேங்க் கம்மியாக இருக்கும், ஸ்டெனோவில் ரேங்க் டைப்பிஸ்ட்டில் ரேங்க் அதிகமாக இருக்கும். ஸோ நல்ல டிபார்ட்மெண்ட் டைப்பிஸ்ட்டில் கிடைக்காது, ஸ்டெனோவில் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா STENO தான் வைப்பாங்க. டைப்பிஸ்ட்டுக்கு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுதான். ஓகேங்களா? அது இல்லாத டைப்பிஸ்டோட STENO வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து அதிகம். ஓகேங்களா? ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். அது இல்லாத ஒரு சில டிபார்ட்மெண்ட்டை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே ஸ்டெனோவோடைய ஒர்க்கு ஜாப் நேச்சர் ஈஸி. புரியுதுங்களா? ஆனால் TYPIST எல்லா இடத்துலையுமே கஷ்டமாக இருக்குது. ஓகேவா? ஸ்டெனோவோட ஜாப் நேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டிபார்ட்மெண்ட் தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த காரணம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா STENO தான் என்ன பண்ணுவாங்க, எடுப்பாங்க. புரியுதுங்களா? வேறு எதுவுமே இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ப்ரிஃபரன்ஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ ஒரு STENO வந்து STENO TYPIST ரெண்டுமே முடித்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டாப் மார்க் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க VAO அல்லது JAவுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அது ரெண்டும் கிடைக்கல அல்லது நம்ம நினச்ச டிபார்ட்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டைப்பிஸ்ட்டாக ஸ்டெனோவான்னு பார்க்கும்போது கண்டிப்பாக டைப்பிஸ்ட்டில் ரேங்க் அதிகமாக இருப்பாங்க. அதில் அவங்களுக்கு நினச்ச இடம் வரத்துக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோவுக்கு தான் போவாங்க. டாப்பருக்கு எந்த நிலைமை அப்படின்னா மார்க் குறைய குறைய டைப்பிஸ்ட்லாம் எங்கேயோ ரேங்க் போவோம், ஜேஏவும் எங்கேயோ போவோம். அதனால் அவங்க ஸ்டெனோக்குள்ளேயே அவங்கள முடிச்சிருவாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்படி தான். அப்போ ஸ்டெனோனுடைய குறிக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா TYPIST JA. Next combination வந்து பார்த்தீங்கன்னா VAO JA TYPIST. இப்போ TYPIST முடிச்ச ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள், இந்த மூணு போஸ்ட்டுக்குமே எலிஜிபிள் ஆயிடுறாரு. ஓகேங்களா? சரி, ரைட். இவர் இப்போ என்ன பண்ணுவார்னா இவருடைய ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஹையாக இருக்குது, டாப்பராக இருக்கிறாரு அப்படின்னா இவருடைய ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்னவா இருக்குன்னா VAO தான். ஓகேங்களா? ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா JA. ஓகேங்களா? JA. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிளான் போடுவார். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து VAO கிடைக்கல அல்லது ஜூனியர் அசிஸ்டன்ட் கிடைக்கல அல்லது ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கல, ஓன் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கல, இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால அவருடைய மூணாவது ப்ரிஃபரன்ஸ் தான் எதுக்கு போவோம் அப்படின்னா டைப்பிஸ்ட்டுக்கு போவோம். புரியுதுங்களா? டைப்பிஸ்ட்டுக்கு போவோம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா TYPIST சூஸ் பண்ணுவார். அதே சமயத்தில் இந்த TYPIST வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை இங்கே டைப்பிஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டு வர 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 இவருக்கு டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ஜெயிலு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸு, ஓகேவா? அதே மாதிரி இந்த NCC, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் போய் மாட்டினா என்ன ஆகுங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓகேவா? அப்போ இந்த டிபார்ட்மெண்ட்லாம் வரும்போது TYPIST என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஜேஏவும் கிடையாது, ஓகேவா? விஏஓவும் கிடையாது, ரெண்டுமே கிடையாது. அப்போ இவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் தான் இருக்குது. ஓகேங்களா? ஆல்டர்னேட்டிவாக என்ன இருக்குது? ஃபாரஸ்ட் தான் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ இவங்க ஃபாரஸ்ட்டில் அப்படிங்கும்போது இந்த மார்க்கு நான் சொல்கிறேன், மார்க் சொல்கிறேன், அந்த மார்க்கில் இருக்கிறவங்களாம், அதாவது பார்டரில் ஜேஏவில் பார்டர் இருக்கிறவங்க, டைப்பிஸ்டில் பார்டரில், அதாவது அந்தந்த கம்யூனல் ரேங்கில் பிசியாக இருக்கட்டும், எம்பிசியாக இருக்கட்டும், எஸ்சி, எஸ்சிஏ, பிசிஎம் யார் வேணாலும் இருங்க, அந்தந்த கம்யூனலில் யார் யாரெல்லாம் பார்டர் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க, வாக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் ஜேஏவில் கோர்ட்டு, ஜெயிலு, போலீஸு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் கிடைக்குது. ஆஸ் வெல் அஸ் டைப்பிஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெயிலு, கோர்ட்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு ஃபாரஸ்ட் எடுக்கிறது பெஸ்ட்டு. புரியுதுங்களா? ஸோ அதுதான் இதில் வாக்கிங் மட்டும் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா இது ஒர்க்கு ஈஸி தான், ஃபாரஸ்ட் ஒர்க்கு, ரைட்டா? அதனால் இப்போ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் கிடைக்கும் போது JA இருந்தாலும் டைப்பிஸ்ட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் கிடைக்கும் போது அவங்க வந்து மூணாவதாக ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் இருக்குது. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்லாம் நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் வரதுக்கு என்னது வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஃபாரஸ்ட் அதிகமாக இருக்குது. நான் வந்து ஃபாரஸ்ட் வந்து டாப்பருங்க சூஸ் பண்ணுவாங்க, 170லாம் இருக்கிறவங்கலாம் சூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லல, புரியுதுங்களா? ஒரு 16 பிசின்னா ஒரு 168ஓ 167ஓ இருக்கிறாங்க பார்த்தீங்களா, பிசி எம்பிசி அவங்க சூஸ் பண்ணலாம். எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 163 162 இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. பார்டரில் வந்து டைப் கோர்ட்டில் மாற்றுறதுக்கு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, TYPIST-உம் JA-வும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபாரஸ்ட் பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. TYPIST-இல் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல இந்த டிபார்ட்மெண்ட்லாம் வேணான்ட்டு ஃபாரஸ்ட் பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்டு மோஸ்ட்லி சூஸ் பண்ணுவாங்க students. ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபைனல் கன்க்ளூஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எல்லாரும் VAO தான் விரும்புவாங்க. ஓகேவா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா JA-வை விரும்புவாங்க. ஓகேங்களா? சில டிபார்ட்மெண்ட்ஸ் தவிர, ஓகேங்களா, சம் டிபார்ட்மெண்ட்ஸை தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, JA தான் விரும்புவாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து STENO முடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ப்ரிஃபரன்ஸை STENO அவங்க முடிச்சிருந்தா TYPIST-ஐ விரும்ப மாட்டாங்க, STENO தான் விரும்புவாங்க. TYPIST என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க விரும்ப மாட்டாங்க STENO. ஏன்னா அவங்களுக்கு ரேங்க் இருக்குது, ரேங்க் ஸ்டெனோவில் அதிகமாக இருக்கும், TYPIST-இல் சாரி ஸ்டெனோவில் கம்மியாக இருக்கும், TYPIST-இல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இல்லாத ஸ்டெனோவில் வந்து ஒரு 1200 ரூபா அதோட அதிகமாக சம்பளம் வரும். அதனால் வந்து பார்க்கும்போது STENO தான் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்க. STENO இல்லாத வெறும் TYPIST மட்டும் முடிச்சவங்க தான் நாலாவதாக என்ன பண்ணுவாங்க, TYPIST-ஐ பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோர்ட்டு, ஜெயிலு, இந்த மாதிரி போலீஸு, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் மாற்றுவாங்க. ஆல்டர்னேட்டிவாக வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் சைடு திரும்புறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஃபாரஸ்ட் சைடு அதிகமாக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் உங்களுடைய இதை பற்றி நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.